ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பாகம் 3 மனித உடலியல் நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து இது ரிலேட்டடாக அடுத்த டாபிக் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். அதாவது கொஷின்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தசை சோர்வு, நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமை ஆகிய குறைபாட்டு நோய்களுக்கு காரணம். முக்கியமான கொஷின், தசை சோர்வு, நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமை ஆகிய குறைபாட்டு நோய்களுக்கு காரணம் பொட்டாசியம். பொட்டாசியம் அதாவது பொட்டாசியம் என்ற தாது நம்ம உடம்புல குறைபாடு இருந்ததுன்னா தசை சோர்வு, நரம்பு தூண்டல்களை, அதாவது நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமை, சரிங்களா? நர்வஸ், சரிங்களா? ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி. வைட்டமின் ஏ அதிகமாக காணப்படுவது பப்பாளி, முருங்கையிலையும் இருக்கும், சரிங்களா? Vitamin A. செல்களற்ற உயிரி என அழைக்கப்படுவது வைரஸ்கள். செல்களற்ற உயிரி என அழைக்கப்படுவது வைரஸ்கள். அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், சிம்பிளாக கொஷின் கேட்பாங்க. நம்ம வந்து ரொம்ப யோசிப்போம், ஆனால் சிம்பிளான ஆன்சர். செல்களற்ற உயிரி எதுனா வைரஸ்கள். நான்காவது கொஷின், உயிரியல் துப்புரவாளர்கள் என அழைக்கப்படுவது நுண்ணுயிரிகள். உயிரியல் துப்புரவாளர்கள் என அழைக்கப்படுவது நுண்ணுயிரிகள். நுண்ணுயிர்கள்லாம் என்னென்ன? சின்ன சின்ன பாக்டீரியா, சின்ன சின்ன பூஞ்சை, ஃபங்கஸ் இதெல்லாம் வரும்ல. உயிரியல் துப்புரவாளர்கள் என அழைக்கப்படுவது நுண்ணுயிரிகள். நுண்ணுயிர்கள் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அஞ்சாவது கொஷின், ஆஸ்டியோ மலேசியா என்ற நோய் எந்த தாது உப்பு குறைபாட்டினால் ஏற்படுகிறது? ஆஸ்டியோ மலேசியானா அதாவது எலும்பு சம்பந்தமான நோய், சரிங்களா? எந்த தாது உப்பு குறைபாட்டினால் ஏற்படுகிறது? பாஸ்பரஸ். ஃபஸ்ட்டு பாஸ்பரஸ், அடுத்தது கால்சியம் இருந்தால் கால்சியமும் அடிக்கலாம், அதுவும் ஆன்சர் தான், சரிங்களா? அடுத்தது ஆறாவது கொஷின், மூளையில் டேஷ் மில்லியனுக்கு அதிகமான தகவல்களை ஒரு வாழ்நாளில் சேமித்து வைக்க முடியும். 100 மில்லியனுக்கு அதிகமான தகவல்களை ஒரு வாழ்நாளில் சேமித்து வைக்க முடியும். அதாவது எத்தனை மில்லியனுக்குன்னா 100 மில்லியனுக்கு, சரிங்களா? அப்போ நம்ம மூளை 100 மில்லியனுக்கு அதிகமான தகவல்களை நம்ம வாழ்நாளில் சேர்த்து வைக்க முடியும், சரிங்களா? முக்கியமான கொஷின். சின்ன சின்ன சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு அங்கே தான் ஸ்ட்ரைக் ஆகும், இதுவா அதுவான்னு. செல்களற்ற உயிரி அப்படின்னா வைரஸ், உயிரியல் துப்புரவாளர்கள்லாம் நுண்ணுயிர்கள் அடிக்கணும், சரிங்களா? தசை சோர்வு ஏற்படுது அப்படின்னு பொட்டாசியம் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். வைட்டமின் ஏ அப்படின்னா சிம்பிளாக நிறைய உணவு வகைகள் இருக்குது. வைட்டமின் ஏ அப்படின்னா பப்பாளி. மூளையில் எதுனா 100 மில்லியனுக்கு அதிகமான தகவலை சேர்த்து வைக்கலாம். ஆஸ்டியோமலேசியனா பாஸ்பரஸ், அடுத்தது கால்சியம் இருக்குது, சரிங்களா? இந்த 5 கொஷின் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனல் RRM creation subscribe பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் இன்னும் பல சில அரிய வகை வினாக்கள்லாம் பார்க்கலாம். Thank you.